டெல்லியில் இஸ்லாமியர் ஆட்சி நிறுவப்பட்டது. சரிங்களா? டெல்லியில் இஸ்லாமியர் ஆட்சி நிறுவப்பட்டதிலிருந்து என்னென்ன தாக்கங்கள் இந்தியாவில் வந்து ஏற்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க. டெல்லியில் இஸ்லாமியர் ஆட்சி நிறுவப்பட்டது இந்திய சமூகத்தின் மீது பெரும் தாக்கத்தை வந்து ஏற்படுத்துச்சு. தொடக்கத்தில் இஸ்லாம் சமூக பதட்டங்களை எதுவுமே ஏற்படுத்தலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போது முதல்ல வந்து ஒரு ஒரு ஒருத்தர் வராங்க, சரிங்களா? வெளிநாடுலேருந்து ஒருத்தர் வந்து இந்தியாவிலேருந்து படையெடுத்து வந்து அந்த பகுதியை வென்று அதில் வந்து ஆட்சி அமைக்கிறாங்க. அதான் டெல்லியில் இஸ்லாமியர் ஆட்சி நிறுவப்பட்டுடுச்சு. இந்திய சமூகத்தின் மீது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. எப்போ அப்படிங்கிறதான் முக்கியம். ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தலை. தொடக்கத்தில் இஸ்லாம் சமூக பதட்டங்கள் இஸ்லாம் சமூக பதட்டங்களை ஏற்படுத்தலை. சரிங்களா? ஆரம்பத்தில் ஏற்படுத்தலை. எடுத்துக்காட்டா ஆரம்பத்தில் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க. எடுத்துக்காட்டாக கேரள கடற்கரை பகுதிகளில் குடியேறிய அராபிய முஸ்லிம் வணிகர்கள் உள்ளூர் பெண்களை திருமணம் செய்து அமைதியான வாழ்க்கையை மேற்கொண்டனர். அதாவது கேரள கடற்கரை பகுதியில் வந்து எடுத்துக்காட்டாக அராபிய வணிகர்கள் வந்து குடியேறினாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள் தான். சரிங்களா? அராபிய முஸ்லீம் வணிகர்கள் உள்ளூர் பெண்களை வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. செஞ்சு அமைதியான வாழ்க்கையை வந்து மேற்கொண்டாங்க. நாங்கள் வந்து எங்கள் மதத்தை தான் வந்து அந்த பெண் ஃபாலோ பண்ணணும் அப்படி இது மாதிரியான எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாமல், ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அப்படிங்கிறது தான் அமைதி அப்படிங்கிறது. எந்த ஒரு அதிகாரமும் இல்லாமல், சரிங்களா, எந்த ஒரு இதுவுமே இல்லாமல், அகம்பாவம் எதுவுமே இல்லாமல் அமைதியான வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொண்டாங்க ஆரம்பத்தில். இஸ்லாம் ஒரு அரசு மதமாக மாறிய போது தான் சூழ்நிலைகள் டோட்டலாக மாறுச்சு. வந்தாங்க, டெல்லியை வந்து கைப்பற்றினாங்க, ஆட்சி அமைச்சாங்க. ஓகே, ஆரம்பத்தில் எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தலை. சரிங்களா? இந்த மாதிரி அரேபிய வணிகர்கள் கேரளா உள்ளூர் பெண்களை வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க, அமைதியான வாழ்க்கையை வந்து மேற்கொண்டாங்க. அப்போ எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் இஸ்லாம் ஒரு அரசு மதமாக மாறிய போது தான் சூழ்நிலைகள் டோட்டலாக மாற ஆரம்பிச்சிருச்சு. இதிலிருந்து தான் மற்ற மதங்களுக்கு எதிர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்க எதிர்ப்பு வர வர ஆரம்பிச்சது. ஏன் அப்படின்னா இப்போது முஸ்லீம் ஆட்சியாளர் ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே இந்துக்கள் இருக்கிறாங்க, கிறிஸ்டியன்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா முஸ்லீம்களுக்கு சில வரி விலக்குகள் இருக்கும், இந்துக்களுக்கும் கிறிஸ்டின்களுக்கும் பௌத்தர்களுக்கும் புத்தர் மதத்தை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இதுங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வரி விலக்கு இருக்காது. அவங்களாம் கண்டிப்பாக வரி கட்டி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரியான சில எதிர்ப்புகள்லாம் இருக்கும் இல்லைங்களா? அதை தான் வந்து சொல்கிறாங்க. எதிரிகளின் வழிபா எதிரிகளின் வழிபாட்டு இடங்களை அழிப்பது என்பது தன்னுடைய அதிகாரத்தை நிலைநாட்டுவதற்காக இடைக்கால அரசர்கள் பின்பற்றிய ஒரு வழிமுறையாகும். அதாவது என்னென்னா எதிரிகளின் வழிபாட்டு இடங்களை இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மதம்னா இன்னொரு மதத்தாரை வந்து எதிரிகளாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் இஸ்லாம் ஒரு அரசு மதமாக மாறிய போது தான் சூழ்நிலைகள் மாறுச்சு. அப்படி என்ன போது நாங்களாம் இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எதிரிகளின் வழிபாட்டு இடங்களை அழிப்பது அப்படிங்கிறது அவங்களுடைய அதிகாரத்தை நிலைநாட்டுறதுக்காக இடைக்கால அரசர்கள் பின்பற்றிய ஒரு வழிமுறை. சரிங்களா? நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய வழிபாட்டு தடங்களை வந்து பார்த்தீங்கன்னா அழிக்கிறது. அப்போ அவங்களுடைய வழிபாட்டு தடங்களை அழிச்சா இவங்களுக்கு நான் ஆதரவாக இருப்பாங்க? கிடையாது, கண்டிப்பாக ஆதரவாக இருக்க மாட்டாங்க. இவங்களும் எதிர்க்க தான் செய்வாங்க.
ஸோ மற்றபடி ஒரு கடவுள் தத்துவத்தை முன்வைக்கும் இஸ்லாம் இந்திய சமூகத்தின் மீது பல நேரிடை தாக்க தாக்கங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தியுள்ளது. ஸோ இப்போ என்னன்னா ஒரு கடவுள் தத்துவம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இஸ்லாமியர்களுக்குலாம் அவங்களுக்கு ஒரு கடவுள் தான், ஆனால் இந்துக்களுக்கு அப்படி கிடையவே கிடையாது. சரிங்களா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முப்பெரும் தேவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சிவன், விஷ்ணு, பிரம்மா வந்து பார்த்தீங்கன்னா கும்பிடுறோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிவனுடைய பசங்க வந்து விநாயகர், முருகன் அப்படின்னு இருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து இவங்களுக்குன்னு நிறைய பேர் கடவுள்களாக இருக்காங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இஸ்லாமியர்களுக்கு வந்து கிடையவே கிடையாது. சரிங்களா? நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது, இந்துக்களுக்கு வந்து நிறைய இருக்குது. ஸோ இவங்க ம ஒரு கடவுள் தத்துவத்தை முன்வைக்கும் இஸ்லாம் இந்திய சமூகத்தின் மீது பல நேரடி தாக்கங்களை வந்து ஏற்படுத்தினாங்க. ஒரு கலப்பு பண்பாட்டு உருவாவதில் இஸ்லாம் அளப்பரிய பங்காற்றி உள்ளது. சரிங்களா? ஒரு கலப்பு பண்பாடு உருவாவதில் இஸ்லாம் வந்து ஒரு அளப்பரிய பங்காற்றி உள்ளது. டெல்லி மற்றும் தக்காணத்தில் இருந்த முஸ்லிம் அரசுகள் அரேபியாவிலிருந்தும் பாரசீகத்திலிருந்தும் குடிபெயர்பவர்களை இந்தியாவில் குடியேற கவர்ந்தெழுத்தன. டெல்லி மற்றும் தக்காணத்தில் இருந்த முஸ்லிம் அரசுகள் அரேபியாவிலிருந்தும் பாரசீகத்திலிருந்தும் குடிபெயர்வர்களை இந்தியாவில் குடியேற கவர்ந்தெழுத்துச்சு. சரிங்களா? ஏன் அப்படின்னா இங்கே தான் வந்து ஒரு கலப்பு பண்பாடு உருவாவதில் இஸ்லாம் அளப்பரிய பங்காற்றியுள்ளது. ஏன் அப்படின்னா எல்லாருமே ஒன்றா இருக்கும் இந்தியாவில். இந்துக்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்டின்ஸ் எல்லாருமே ஒன்றா இருக்கும், சண்டை பண்ணிக்கிறது கிடையாது இல்லைங்களா? அப்போ அவங்க இங்கேருந்து அங்கேருந்து இங்கே வந்தாங்க அப்படின்னா அந்த சண்டை இருக்காது. அப்படிங்கிறதுனால டெல்லி மற்றும் தக்காணத்தில் இருந்த முஸ்லீம் அரசுகள் அரேபியாவிலிருந்தும் பாரசீகத்திலிருந்தும் குடிபெயர்வர்களை இந்தியாவில் குடியேற கவர்ந்தெழுத்தன. அங்கே அந்த இடத்துல இந்தியாவில் எந்த பிரச்சனையுமே இல்லைங்க, நம்ம போய் அங்கே நார்மலாக வந்து குடியேறலாம், அவங்க வந்து நம்மளை எதிர்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கவர்ந்தெழுத்துச்சு. ஒரு அமைதியான வாழ்க்கையை மேற்கொள்றதுக்கு அவங்களுக்கு இது சாதகமான ஒரு இடமா இருந்துச்சு. இவ்வாறு குடியேறியவர்கள் இந்நாடுகளில் பல்வேறு பணியில் அமர்ந்தனர். அவர்களில் பலர் முக்கியமானவர்களாகவும் நன்கறியப்பட்ட அரசியல் மேதைகளாகவும் வந்து பார்த்தீங்கன்னா வழங்கியிருக்காங்க. அங்கிருந்து இங்கே வந்தவங்க சும்மா இல்லை, நிறையா முக்கியமான பணியிலையும் அவங்க வேலை செஞ்சுருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் பலர் என்ன பண்ணுவாங்க, முக்கியமானவர்களும் முக்கியமானவர்கள் என்ன, ரொம்பவும் பெரிய இடத்துல இருக்கவங்க, இவங்க சொன்னால் இந்த வேலை நடக்கும், இவங்க சொன்னால் இந்த ஊரில் இந்த வேலையை வந்து கேட்பாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அதான் அவர்களில் பலர் முக்கியமானவர்களாகவும் நன்கறியப்பட்ட அரசியல் மேதைகளாகவும் விளங்கியிருக்காங்க. இச்சூழல் இந்திய சமூகத்திற்கு மேற்காசியாவோடு நிலையான உறவுகளை மேற்கொள்ள கதவுகளை திறந்து வைத்தது. அதாவது என்னதான் இருந்தாலும் இவங்க வந்து அதிகாரிகளாக இருந்தாலும் அவங்க சொன்னால் நல்லது சொன்னால் நம்ம வந்து கேட்டுக்கிறோம் இல்லைங்களா? ஸோ இந்த சூழல் இந்திய சமூகத்திற்கு மேற்காசியாவோடு ஒரு நிலையான உறவை மேற்கொள்ள ஒரு கதவை வந்து திறந்து வைத்தது. அந்த இடத்துல எந்த பிரச்சனையும் இல்லை, அமைதியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அதனால் இதன் விளைவாக பண்பாட்டு பண்பாட்டு தொழில்நுட்ப பரிமாற்றங்கள் அரங்கேறிச்சு. படையெடுப்புகளின் போது முஸ்லீம் வணிகர்களும் கைவினைஞர்களும் இந்தியாவில் வடக்கே இருந்து தெற்கே வந்து பார்த்தீங்கன்னா குடியேறி இருக்காங்க படையெடுப்பின் போது. ஏன் அப்படின்னா இவங்க வந்து வணிகர்கள் இல்லையா, இவங்க வந்து போர் வீரர்கள் கிடையாது. படையெடுப்பின் போது முஸ்லீம் வணிகர்களும் கைவினைஞர்களும் இந்தியாவின் வடக்கில் இருந்து தெற்கே வந்து பார்த்தீங்கன்னா குடிபெயர்ந்திருக்காங்க அமைதியை நோக்கி. எல்லாருமே அமைதியை நோக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா பயணம் பண்ணியிருக்காங்க யாராக இருந்தாலும். இதனால் சமூகமானது பல இன மக மக்களை கொண்டதாகவும் கலப்பு பண்பாட்டு தன்மை கொண்டதாகவும் மாறியது. ஏன் அப்படின்னு அந்த முஸ்லீம்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல டெல்லியில் வந்து அங்கே வந்து ஆட்சி அமைச்சாங்க. சரிங்களா? ஆட்சி அமைச்சு அந்த இடத்துல தான் முஸ்லீம்கள் இருந்தாங்க வட இந்தியாவில். அந்த இடத்துல படையெடுப்புகள் மிகுதியாக இருந்ததுனால தெற்குலேயே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க குடியேறி வந்தாங்க. அப்படி தெற்குல குடியேறி வரும்போது தெற்குல மேக்சிமம் வந்து முஸ்லீம்ஸ் கிடையாது. அதனால் சமூகம் பல இனங்கள் இன மக்களை கொண்டதாகவும் கலப்பு பண்பாட்டு தன்மை கொண்டதாகவும் மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வாறு ஒரு புதிய கலப்பு பண்பாடு உருவானதை தக்கானிய சுல்தானியங்களான பீஜப்பூரிலும் கோல்கொண்டாவிலும் மிக தெளிவாகவே பார்க்க முடியும். இந்த மாதிரி ஒரு கலப்பு பண்பாடு உருவானதை எந்தெந்த இடங்கள்ல குறிப்பாக பார்க்க முடியுதுன்னு சொல்கிறாங்கன்னா, தக்கானிய சுல்தானியங்களான பீஜப்பூர்லேயும் கோல்கொண்டாவிலையும் ரொம்பவும் தெளிவாக பார்க்க முடியும். இந்த பீஜப்பூர் கோல்கொண்டா இந்த சைடு போய் பார்த்தீங்க அப்படின்னா முஸ்லீம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருப்பாங்க, ஹிந்துக்களும் இருப்பாங்க, கிறிஸ்டியன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. அதை தான் சொல்கிறாங்க. ஒரு கலப்பு பண்பாடு உருவானதை நீங்கள் எதில் வந்து தெளிவாக பார்க்க முடியும்னு சொல்கிறாங்கன்னா இப்போ கூட பீஜப்பூர்லேயும் கோல்கொண்டாவிலையும் போய் பார்த்தீங்கன்னா பார்க்க முடியும். இவ்விரு அரசுகளின் சுல்தான்கள் பரந்த மனப்பான்மை கொண்டவர்களாகவும் சமய சார்பற்ற பார் பார்வை உடையவர்களாகவும் இருந்தாங்க. யாராக இருந்தாலும் நம்ம கணியன் பூங்குன்றனார் சொன்னார் பார்த்தீங்களா, யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அதை வந்து அதை தான் இதை சொல்கிறாங்க. அந்த ரெண்டு அரசுகளுடைய சுல்தான்கள் பரந்த மனப்பான்மை கொண்டவர்களாகவும் சமய சார்பற்ற பார்வை உடையவர்களாகவும் இருந்தாங்க. அதனால தான் அத்தனை பேரும் அந்த இடத்துல அமைதியாக வாழ முடிஞ்சது. இக்கால பகுதியில் நிகழ்ந்த மற்றும் ஒரு குறிப்பிடத்தகுந்த வளர்ச்சி என்னன்னா, முஸ்லிம் சுல்தானிகளை பற்றிய அரேபிய பாரசீக வரலாற்று அறிஞர்கள் எழுதிய பெருமளவிலான சமகால வரலாற்று குறிப்புகளாகும். அதாவது இந்த இடைக்கால இந்தியாவில் இந்த காலப்பகுதியில் நிகழ்ந்த இன்னொரு குறிப்பிடத்தகுந்த வளர்ச்சி என்ன அப்படின்னா, முஸ்லீம் சுல்தானியர்களை பற்றி இந்த அரேபிய பாரசீக வரலாற்று அறிஞர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க எழுதின வரலாற்று குறிப்புகள். யார் அந்த அரேபிய பாரசீக வரலாற்று அறிஞர்கள் அப்படின்னா, இபின் பதூதா, அல் பரூனி, பெரிஷ்டா. இவங்க நன்கு அறியப்பட்ட சிறந்த வரலாற்று அறிஞர்கள் ஆவார்கள். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவ்வரலாற்று அறிஞர்கள் இடைக்கால இந்தியாவின் அரசர்கள் மற்றும் நிகழ்ச்சிகளை பற்றிய முக்கிய செய்திகளை வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டிருக்காங்க. இந்தியாவில் இஸ்லாமிய ஆட்சி குறித்து ஒரு மாற்று வரலாற்று கருத்தை, அதுவும் சமகால முஸ்லீம் வரலாற்று அறிஞர்களின் நேரடி அனுபவத்தின் அடிப்படையில் உருவான கருத்தை அவை முன்வைப்பதால் அவை மிகவும் மதிப்புமிக்க வரலாற்று சான்றுகளாக கருதப்படுது. அதாவது என்னென்னா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமகால அந்த காலத்து வரலாற்று அறிஞர்கள் இப்போ இருக்காங்க இல்லைங்களா. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பழைய புக்கை படித்தோ இல்லை பழைய கவிஞர்கள் எழுதி குறிப்பு வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அதை படித்து குறிப்பை எடுத்து ஒரு வரல இதுதான் நம்மளுடைய வரலாறு அப்படின்னு எழுதுறாங்க இல்லைங்களா. ஸோ அது மாதிரி இல்லாமல், புரியுதுங்களா நான் சொல்கிறது? இப்போது நம்மளுடைய தமிழ் வரலாறை பற்றி நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்மளுடைய சங்க இலக்கியங்கள், நூல்கள், இந்த மாதிரியான நூல்களில் கிடைக்கிற அந்த குறிப்புகளை வச்சு தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் நம்மளுடைய வரலாற்று குறிப்புகள், தமிழர்களுடைய வரலாற்று குறிப்புகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா. ஸோ இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த சமகாலத்தில் இருக்கிற அந்த அறிஞர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள வந்து அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா வரலாற்று குறிப்புகளை வந்து எழுதி வச்சிருக்காங்க. ஸோ அந்த சமகாலத்து அந்த பாரசீக அரேபிய அறிஞர்கள் எழுதின அந்த குறிப்பு அவங்களே வரலாற்று குறிப்பாக தான் எழுதி வச்சிருக்காங்க. அந்த குறிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் முக்கியமிக்க வரலாற்று சான்றுகளாக கருதப்படுது. அவங்களே ஒரு வரலாறு மாதிரி தான் எழுதி வச்சிருக்காங்க அப்படிங்கிறதுனால அது ரொம்ப ஒரு முக்கியமிக்க வரலாற்று சான்றதாக கருதப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. யார் யார் அந்த சமகால வரலாற்று அறிஞர்கள் அப்படின்னா அரேபிய பாரசீக வரலாற்று அறிஞர்கள்னா இபின் பதூதா, அல் பருனி, பிரிஷ்டா, இவங்க மூணு பேரும்.